வணக்கம் மக்களே. இந்த மாதம் மே மாதத்திற்கான பட்டுப்புழு வளர்ப்பை வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான தட்பவெட்ப நிலையில் தான் வளர்த்து முடிச்சிருக்கிறோம். இளம்புழுவு நம்ம எப்போதும் வாங்குகிற கம்பெனியில் இந்த முறை வாங்காமல் வேறு ஒரு கம்பெனியில் வாங்கி வளர்த்துருக்குறோம். ஒரு 50 முட்டை தொகுப்பு வந்து வாங்கி வளர்த்து இருக்கிறோம். தட்பவெட்ப நிலைகள் வந்து ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருந்தது. முதல் 8 நாள் வந்து கடுமையான வெயிலில் வந்து பட்டுப்புழு வளர்ப்பை செஞ்சுருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்து, அதாவது அதிக நாள் இலை வைப்போம் பார்த்திங்களா, அந்த 6 நாள் இலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழையில் மாட்டிக்கிட்டோம். நல்ல மழை காலத்தில் மாட்டிக்கிட்டாலும் மழை இல்லாத சமயங்களில் இலைகளெல்லாம் வெட்டி செட்டில் இருப்பு வச்சுக்கிட்டு தண்ணீர் இல்லாத இலைகள்லாம் நேக்கு போக்காக பட்டுப்புழுக்களுக்கு கொடுத்து இந்த கிராப்பை நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். மழைக்காலம் நல்லா குளிர்ந்த காற்றோட கிளைமேட் மாறினாக்கில் பட்டுப்புழுக்கள்லாம் நல்லா கொழு கொழுன்னு நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கு. இந்த கிராப்பும் நல்ல பட்டுப்புழு வந்து நல்ல தரமான கூடை தான் நம்மளுக்கு சுற்றி தரும் அப்படின்னு தான் நானும் எதிர்பார்க்குறேன். அதிகமாக இலை வைக்கக்கூடிய அந்த 6 நாட்கள் மழை காலத்தில் மாற்றினாலும் நெற்றிக்காய் வலை வச்ச நாட்கள்லேருந்து மழை வந்து படிப்படியாக குறைஞ்சிடுது. இதனால் பட்டுப்புழுக்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாக கூடு சுற்றுவதற்கு தயார் நிலைக்கு வந்துடுது. பட்டு விவசாயிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக உழைச்சிட்டு இலைகள்லாம் வெட்டி பட்டுப்புழுக்களுக்கு கொடுத்துட்டு நெற்றிக்காய் வலையை வச்சதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சிடுது அப்படின்னு வீட்டில் போய் நல்லா ஹாயாக தூங்கி ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. வலை வைத்ததுக்கு அப்புறமும் செட்டுக்குள்ளே வந்து காலையிலும் சாயங்காலமும் ஒரு பார்வை வந்து இடணும். பட்டுப்புழுக்கெல்லாம் என்ன செய்யுது, எப்படி கூடு சுற்றுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதே மாதிரியே முதல் நாள் ஏறுற புழுவெல்லாம் கூடு சுற்றிடும். இரண்டாவது நாள் ஏறுற புழுக்கள் என்ன செய்யும் அப்படின்னா ஏற்கனவே கூடு சுற்றின புழுக்களுக்கு மேலே என்ன செய்யும்னா கூடு சுற்ற ட்ரை பண்ணும். அந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது பட்டுப்புழுக்கள் அதனுடைய நூல்களை வந்து ரொம்பமாக வேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சின்ன புழுக்கள்லாம் மாறிடும். நம்ம இந்த மாதிரி புழுக்கள் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், மொத்த மொத்தமாக ஒரே இடத்துல குமிஞ்சு கிடக்கக்கூடிய பட்டு புழுக்களையும் என்ன செய்யணும் அப்படின்னா புறக்கி எடுத்துக்கிறணும். அதே சமயம் இந்த மாதிரி ஏற்கனவே கூடு சுற்றி இருக்கிற பகுதியில் அதுக்கு மேலவே கூடு சுற்றுறதுக்கு ட்ரை பண்ணக்கூடிய பட்டு புழுக்களையும் என்ன செய்யணும், புறக்கி எடுத்துக்கிட்டு வலைகள், அதாவது குறைந்த இடத்துல புழுக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடங்களில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பட்டு புழுக்களை நம்ம எடுத்து போடணும். அல்லது புதிய வலைகளை வச்சு நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி பட்டு புழுக்களை அதில் நம்ம மொத்தமாக என்ன செய்ய முடியும், புறக்கி போட முடியும். அப்படி இந்த மாதிரியான சிறிய சிறிய வேலைகளை நம்ம செய்யும்போது என்னாகும் அப்படின்னா கரக்கூடுகள், இந்த மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய இந்த கரக்கூடுகளை வந்து நம்மளால் தவிர்க்க முடியும். நம்ம இந்த புறக்கி போடுற கூடுகளும் வந்து பார்த்திங்கன்னா கரைகள் இல்லாமல் நல்ல தரமான கூடாக என்ன செய்யும், சுற்றும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம ஆர்வத்தோடு செய்யும் போது நம்மளுக்கு ஒரு கிராப்பில் கிடைக்கக்கூடிய கழிவு கூடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது கரைக்கூடு, டப்புள் கூடு, இந்த மாதிரியான கூடுகள் இப்போது 4 கிலோலேருந்து 5 கிலோ வரைக்கும் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை செய்யும் போது அந்த 4 கிலோ 5 கிலோ வந்து உங்களுக்கு வந்து 1 கிலோ 2 கிலோவாக மாறிடும். ஆனால் நீங்கள் தரமான கூடை வந்து மொத்த உற்பத்தியில் என்ன செய்ய முடியும், கூடுதலாக 3 கிலோவோ 4 கிலோவோ என்ன செய்யணும், கூடுதலாக பெற முடியும். இதன் மூலம் உங்களுக்கு மொத்த வருமானமும் கூடும். நன்றி நேயர்களே, மீண்டும் நாம் அடுத்த ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.